அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பங்களுக்கும் சமூகத்திற்கும் நல்ல பயனை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அமைத்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, வயநாடில் ஏற்பட்ட அந்த சோக நிகழ்வுக்கு மத்தியில் அல்லாஹ் தான் யார் என்பதை அப்பப்பொழுது மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். பூமிக்கடியில் வீடோடு வீட்டுக்கு மேல் மண் சரிந்து இனிமேல் பிழைக்க மாட்டார்கள், பிழைத்திருக்க மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையோடு இராணுவம் தோண்டி பார்க்கிற பொழுது நாலைந்து நாட்களுக்கு பிறகும் உயிரோடு மனிதர்களை மீட்கிறார்கள் என்று சொன்னால், ஐந்து நாளைக்கும் உணவை கொடுத்த இறைவன் யார் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அது மட்டுமல்ல, வெள்ளப்பெருளிலிருந்து பாதுகாத்து காட்டுக்குள் தப்பித்து சென்ற பெண்ணை ஒரு யானை காப்பாற்றியது என்கிற செய்தியும் நமக்கு தெரிகிறது. சுஜாதா என்கிற ஒரு வயதான பெண்மணி தேயிலை தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். திடீரென்று மண் சரிவு ஏற்படுகிறது. தன் கண்களுக்கு முன்னால் தங்கள் குடும்பங்கள் எல்லாம் அது இடிபாடுக்குள் சிக்கிக்கொண்டு தண்ணீரோடு அடித்து செல்லக்கூடிய காட்சி. அந்த வீட்டின் ஓரத்தில் தன்னுடைய பேத்தி அழுகிற சப்தத்தை கேட்டுவிட்டு இந்த வயதான பெண்மணி வேகமாக சென்று பேத்தியை பிடித்துக் கொள்கிறார். தண்ணீர் வேகமாக அடித்து கொண்டு இவர் எப்படி ஒரு மரத்தை பிடித்து காட்டுக்குள் சென்று விட்டார். சென்றால் ஒரு காட்டு யானை ஒன்று நேருக்கு நேராக நின்று கொண்டிருக்கிறது. என்ன நிலைமை ஆகிருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சாதாரண ஊர்களில் தெரிகிற யானை இருக்குத, அது கிட்ட போய் வாழைப்பழத்தை கொடுத்தாலும் வாங்கி தின்னுட்டு போயிருமே தவிர மதம் பிடிச்சாலும் தூக்கி போட்டு மிதிக்கும். ஆனால் காட்டு யானை அப்படி அல்ல. அது மனிதர்களை பார்த்தாலே அது கோப கோபத்தை ஏற்படுத்த கோபத்திற்கு ஆளாகிவிடும். இந்த யானை கிட்ட வந்தோன்னா கிழவி சொல்லுது, எப்பா நானே உயிருக்கு போராடி வந்திருக்கிறேன், தயவு செய்து என்னை ஒன்றும் செஞ்சிடாத அப்படின்னு ஒன்று அந்த யானை மெய்க்காப்பாளராக பாதுகாத்து கொண்டிருக்கிறது. இந்த பெண்மணியும் குழந்தையும் இரவெல்லாம் தூங்குகிறார்கள். யானை நின்று கொண்டு தன்னுடைய தும்பிக்கையை ஆட்டிக்கொண்டே இருக்கிறது. காலை பொழுதாகிறது. எழுந்து பார்த்தால் யானை அப்படியே நிற்கிறது. கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த பெரிய மனுஷியும் குழந்தை பேத்தியையும் இராணுவம் எப்படி வந்தவர்களை காப்பாற்றி விட்டது. அந்த தாயும் அந்த கிழவியும் அந்த குழந்தையும் சொல்கிறார்கள், யானை நாங்கள் பார்த்தவுடன் அரண்டு போய்விட்டோம். யானைகிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னோம், நானே உயிருக்கு போராடி வந்திருக்கிறேன், என்னை ஒன்று செஞ்சிடாதுன்னு சொன்னேன். இந்த பாசை எப்படி யானைக்கு புரிஞ்சிருச்சு போல தெரியுது. நீ ஏன் கவலைப்படுற, நான் பாதுகாக்கிறேன்னு சொல்லி என்னை பாதுகாத்து என்னை அனுப்பியது என்று சொல்லி அந்த பெரிய மனுஷி சொல்லுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ரப்பு யாரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறானோ அவர்களை காப்பாற்றுகிறான். யாரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அவர் அழித்து விடுகிறான். யாருக்கு அல்லாஹ் ரகசியமாக உணவு கொடுக்க வேண்டும் நினைக்கிறானோ அவர்களை இந்த உணவு கொடுத்து ஐந்து நாளைக்கு பிறகு மீட்டெடுக்கிறான் என்று சொன்னால், அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹு லதீஃபுன் பி இபாதி. தன் அடியார்கள் மீது அல்லாஹ் ஜல்ல ஜலால் மிகப்பெரிய மென்மையுள்ளவனாக கருணை உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தில் தொடர்ந்து சொல்வான், நாம் தான் அடியார்களுக்கு உணவு வழங்குகிறோம் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால், இந்த நிகழ்வுகள் மூலியமாக நடந்தேறக்கூடாத ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளும் கூட இறைவன் நான் யார் என்பதை தெரிவிக்கிறான் என்று சொன்னால் அந்த ரப்பை நாம் அறிய வேண்டும். அருமையான மக்களை, இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நாடாளும் மன்னர் இறைவனை தேடி தன்னுடைய அரசு பதவியெல்லாம் துறந்துவிட்டு அவர்கள் காட்டு வழியாக செல்கிறார்கள். காரணம், இறைவனை எப்படியாவது வணக்கத்தின் மூலியமாக அடைய வேண்டும் என்று சொல்லி போகின்ற பொழுது உணவுக்கு போகின்ற பொழுது உணவுக்கு ஒன்றுமே இல்லை, கடும் பசி ஏற்படுகிறது. காட்டு வழியாக போய்கொண்டே இருக்கிறார். போகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், அங்கே சிங்கம் படுத்திருக்கிறது, பல நாள் பட்டினியாக படுத்திருக்கிறது, உள்ளே போனீர்கள் என்று சொன்னால் உங்களை கடித்து விடும் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் அதையும் மீறி போகிறார்கள். சிங்கம் பார்த்துவிட்டு தன்னுடைய படுக்கையை திருப்பி படுத்துக் கொண்டதை தவிர அவர்களை கடிக்கவில்லை. ஏன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், மன் ஹாஃபல்லாஹ் ஹாஃப குல்லி ஷைஇன், யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அவரை கண்டு அஞ்சும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சிங்கத்தையும் கடந்து செல்கிறார்கள். போய்கொண்டே இருக்கிறார்கள். பசி, கடுமையான பசி. தன்னுடைய சட்டைப்பை தேடி பார்க்கிறார்கள். ஒரே ஒரு காய்ந்த ரொட்டி ஒன்று இருக்கிறது. சரி, பசிக்கிறது, வாயில் போட்டு நான் பொறுமை கொண்டு செல்லலாம் என்று சொல்லி அந்த ரொட்டி துண்டை வாயில் எடுத்து போட போகிறார்கள். ஒரு காகம் ஒன்று சட்டென்று அதை பறித்து கொண்டு செல்லவிட்டது. பார்க்கிறார்கள், ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். காஞ்ச ரொட்டியை தின்பது கூட உனக்கும் பிடிக்கவில்லையா என்று நினைக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் காகம் எங்கே போகிறது என்று பார்த்தால் ஒரு உயரமான மலைக்கு மேல் இருக்கிறது. நீண்ட காக்கை தன்னுடைய காலால் பிடித்து கொண்டு அழகால் பிச்சு சாப்பிட வல்லவா செய்ய வேண்டும். அழகால் பிச்சு இன்னொரு பக்கத்தில் அது கீழே போடுகிறது. இவருக்கு ஆச்சரியமாகிவிட்டது. என்னையும் திங்க விடாமல் அதுவும் திங்காமல் யாருக்கோ பிச்சு போடுவது கொண்டு தெரிகிறது என்று சொல்லி மலையை சுற்றி வந்து அங்கு பார்த்தால் ஒரு மனிதன் கையும் காலும் கட்டப்பட்டு மல்லாந்து படுத்திருக்கிறார். அவர் வாயை திறக்கிறார். அந்த காகம் போடுகிற அந்த துண்டு சரியான முறையில் வாயில் போகிறது. அவர் அதை மென்று உண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். கிட்டே சென்றார்கள். அவருடைய கைகாலெல்லாம் கட்டப்பட்டதை அவிழ்த்து விட்டு என்னப்பா நிகழ்ந்தது என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் ஒரு பெரிய வியாபாரி. நான் செல்வச் செழிப்போடு வருகிற பொழுது கொள்ள கூட்டம் என்னை பிடித்து கொண்டது. என்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அபகரித்து விட்டு என் கையையும் காலும் கெட்டி போட்டு விட்டார்கள். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, என் ரப்பு எனக்கு என்னை கைவிட மாட்டான், எனக்கு ரிஸ்க் வழங்குவான் என்கிற நம்பிக்கை இருந்தது. எனவே நான் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்ததன் காரணமாக இந்த காகம் தினம்தோறும் எங்கிருந்தும் தெரியவில்லை, ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்து வாயில் போடும், நான் அதை உண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த மனிதன் சொன்ன பொழுதுதான் இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு விளங்கிக் கொண்டார்கள். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருள் நம்முடைய பொருளாக இருந்தாலும் அது நமக்கு சேருகிற சேர சேர வேண்டும் இருந்தால்தான் அது சேருமே தவிர, இளைய சொன்னால் அது யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான் என்பதை இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளங்கிக் கொண்டார் என்கிற நிகழ்வும் நாம் படித்து பார்க்கிற பொழுது உண்மையில் அல்லாஹ் கருணை உள்ளவன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நமக்கு வேண்டாம் ஒரு கேள்வி இருக்கலாம், இவ்வளவு அல்லாஹ் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான், வீட்டுக்கடியில் சிக்கிக் கொண்டவர்களை உயிரோடு பாதுகாக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்படிப்பட்ட ஒரு நாம் முன்னூறு முன்னூறு நபர்களுக்கு மேல் மரணமாக இருக்கிறார்கள், அதற்கு என்ன காரணம் என்று சொல்லி நம்முடைய சிந்தனைக்கு வேணால் எட்டாமல் இருக்கலாம். அது இறைவனின் ரகசியத்தில் உள்ளது. இறைவன் சிலர்களை நேசிப்பதால் சோதனை சிலர்கள் கொடுப்பான். சிலர்கள் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானால் அது தண்டனையாக மாற்றுவான். இது எந்த நிகழ்வில் நடந்தது என்பது நமக்கு தெரியவில்லை. மோமின்களை பொறுத்த வரைக்கும் அவர் மோமினாக இருந்து சிக்கி மரணம் மறந்து விட்டார் என்று சொன்னால் அவர்களுக்கு வீர மரணம் சகிதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். காபிரை பொறுத்த வரைக்கும் அது தண்டனையாகவும் அமையலாம், நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எதற்கு சொல்ல என்று சொன்னால், இறைவன் எந்த அளவுக்கு இரக்கமானவன், அவன் எப்படி யாரை பாதுகாக்க வேண்டும் அப்படி பாதுகாக்கிறான் என்கிற விஷயத்தை நம்மால் விளங்குகிற பொழுது இறைவனின் ஆற்றலும் வல்லமையும் என்ன என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அருமையான மக்களே, இந்த நேரத்திலும் கூட சிலர் உதவி செய்ய போகிறேன் என்கிற விதத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் இறந்து கிடக்கிறார்களே என்பதை எல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் எதை இழந்தார்களோ அதை கையகப்படுத்துவதற்கு ஒரு காக்கை கூட்டங்கள் போகத்தான் செய்கிறது என்கிற பொழுது மனம் நொம்பலமும் வேதனையும் அடைகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மக்களே, இது போன்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மால் எந்த அளவுக்கு கொடுத்து உதவ முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மனிதரின் கஷ்டத்தை நீக்குவதற்கு ஒரு மனிதர் சென்றால் இவரின் கஷ்டத்தை நீக்குவதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று நாம் துவா செய்வதோடு இது போன்ற பாதிப்பில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு முடிந்த வரைக்கும் நான் நன்மை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது அதனுடைய எல்லா பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.
وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.